Hi friends, welcome to saikavi channel. இன்றைக்கி வந்துட்டு சூப்பரான ஒரு பிரான் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோ வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் வீடியோ தான், முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. சட்டுன்னு வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டையுமே கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து தேவையான பொருள் தேங்காய், அதையும் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து தேங்காய் வந்து சேர்த்துக்கிட்டேன். இது கூட கொஞ்சமாக வந்து ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் அளவு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து சோம்பு, அதுவும் ஒரு ஸ்பூன் அளவு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ப்ரான் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போ அதை வந்து எடுத்துக்கிறேன். சோம்பு அப்புறம் வந்துட்டு 2 ஜீரகம். இது கடுகு உளுத்து பருப்புலாம் நீங்கள் வந்து போடக்கூடாது இந்த மாதிரி ரெசிபிக்கெலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், இதையும் வந்துட்டு நல்லா பொன்னிறமாக நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை வந்து சேர்த்துருக்கேன். வீடியோ பார்த்திங்கன்னா ரொம்ப லாங்காக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பார்க்க நல்லா இருக்காது. ஸோ அதனால் 2 நிமிஷம் வீடியோ தான். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதக்கிடுச்சு. தக்காளி வந்து எடுத்திருக்கேன், ஒரு பெரிய தக்காளி, அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கிருச்சு. அடுத்ததாக ப்ரான் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம் ப்ரானை சேர்த்து. இது கூட தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. இப்போ பாருங்கள், இந்த ப்ரான்லேருந்து எவ்வளோ தண்ணி வந்து விட்டுருக்குதுன்னு பார்த்திங்களா. தண்ணி எதுவும் சேர்க்காமையே வந்து இவ்வளோ தண்ணி வந்து வெளியே வந்திருக்கு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம இதில் வந்து மிளகாத்தூள் வந்து சேர்க்க போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு அது இல்லாத பட்சத்தில் நீங்கள் மிளகாத்தூள் மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்படி தான் வந்து செய்வேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக வந்து சட்டுன்னு செஞ்சிடலாம். இப்போ கெட்டியாக வேணும், ட்ரையாக வேணும் அப்படின்னா இதுக்கு தண்ணி வந்து சேர்க்க வேணாம். அப்படியே வந்து கொஞ்ச நேரம் நம்ம சிம்மில் வச்சோம்னா நமக்கு வறுவல் மாதிரி ரெடி ஆயிரும். நான் வந்து கொஞ்சம் கிரேவியாக வந்து இன்றைக்கி எடுத்துக்க போகிறேன். மிளகு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஃபஸ்ட்லேயே சேர்ப்பாங்க. நான் வந்து கடைசியாக இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி அதில் வந்துட்டு இந்த மிளகை போட்டுட்டு தாளிச்சிருவேங்க. இது ரொம்ப சுவையாகவும் வாசனையாகவும் இருக்கும் கடைசியாக. அவ்வளோதான், ப்ரான் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கலாம். பாய்.